Hi friends, I am Ganesh. நம்ம போன வீடியோல மூணு நாலு அறிவை பார்த்துட்டோம். இப்போ கடைசி இருக்க அந்த ரெண்டு அறிவை பார்ப்போம். அதாவது ஐந்தாவது அறிவு. முதல் அறிவு வந்து தொட்டு ஃபீலிங்ஸை உணர்ற அறிவு. ரெண்டாவது அறிவு வந்து நாக்கால டேஸ்ட் பார்க்குற அறிவு. மூணாவது அறிவு வந்து மூக்கால மோப்பம் பிடிக்கிற அறிவு. நாலாவது அறிவு வந்து கண்களால பார்க்குற அறிவு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஐந்தாவதா ஒரு அறிவு இருக்கு. அதுதான் காதுகளால ஓசைய கேட்கிற அறிவு. இந்த ஐந்து அறிவுகளும் சேர்ந்த உயிர்களை தான் ஐந்து அறிவு உயிர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃபைவ் சென்ஸ் உயிர். இதுக்கு விலங்குகளையும் பறவைகளையும் உதாரணமா சொல்றாங்க. இதுக்கு அடுத்து இருக்கிறது ஆறாவது அறிவு. இருக்கிறதுல இதுதான் பெரிய அறிவு. இந்த மேல இருக்க இந்த ஐந்து அறிவையும் சேர்த்து சரி எது தவறு எதுங்கிற திங்கிங்ல பகுத்து அறிவு. இது வெறும் மனிதர்களுக்கு மட்டும்தான் உண்டு. இது எல்லாத்தையும் சேர்த்துதான் ஆறு அறிவு உயிர்கள், அதாவது மனிதர்கள் நம்ம. இதுதான் சிக்ஸ் சென்ஸ் உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.